அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வயது கத்தல்தும் நஃப்சன் ஃபத்தாரத்தும் ஃபீஹா. நீங்கள் ஒருவரை கொலை செய்தீர்கள். பின்னர் நீங்கள் இந்த கொலையிலிருந்து தப்பிக்கொள்வதற்காக ஒருவருக்கொருவர் வாதாடி மறைத்து கொண்டு கொலை குற்றத்திலிருந்து உங்களை பாதுகாத்து கொண்டீர்கள். வல்லாஹு முஹ்ரிஜும் மா குந்தும் தக்துமூன். நீங்கள் மறைத்துள்ளதை அல்லாஹ் வெளியாக்குகிறவன். ஃபகுல்னல் ரிபூஹு பிபஅலிஹா. அப்பசுவின் ஒரு சிறு பகுதியினால் இறந்தவனை அடியுங்கள் என்று நாம் கூறினோம். அவ்வாறு செய்யவே கொலை செய்யப்பட்டவன் உயிர் பெற்றெழுந்தான். கதாலிக யுஹ்யில்லாஹுல் மௌதா. அதுபோன்றே இறந்தவர்களை அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான். வயுரீக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஅகிலூன். இறந்தவர்களை இறைவன் உயிர்ப்பிப்பதில் வல்லவன் என்பதை உணர்த்தும் பொருட்டே அவனுடைய அடையாளங்களை, அத்தாட்சிகளை உங்களுக்கு காட்டுவான். நீங்கள் அதை உணர்ந்து கொள்ள போதும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅத் தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.